இன்றைய vedhavakku, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 4:3. தேவ சித்தம் இன்னதென்பதை நாம் வேதத்தின் மூலம் அறியும் போது நாம் மற்றவர்களுக்கு ஊழியம் செய்வதற்கு அல்ல, முதலாவது நம்மை முற்றிலும் அடக்கி நம் சித்தத்தை வெறுத்து நம்மை நாமே ஆளக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். பின்பு நாம் விசுவாச வீட்டாருக்கு செய்யும் ஊழியமும் மற்ற மனிதருக்கு செய்யும் உதவிகளும் இன்னும் பல நற்குணங்களுடன் அடங்கிய கிரியைகள் யாவும் நம்மை அடக்கி ஆளும் ஒரே காரியத்தில் அடங்கியுள்ளது. நாம் முதலாவது பரிசுத்தராக விளங்குவது மிக அவசியமானது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, நாம் எவ்வளவாக தேவனுடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு போதித்தாலும், நமக்குண்டான யாவற்றையும் ஏழைகளுக்கு கொடுத்தாலும், அல்லது ஒரு நல்ல காரியத்திற்காக தன் உயிரையும் தியாகம் செய்தாலும், அன்பு இல்லாவிட்டால், பிதா மற்றும் குமாரன் ஆவி இல்லாவிட்டால் அவன் அவருடைய பார்வையில் ஒன்றுமில்லாதவனாக காணப்படுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 1-7 வசனங்களும், 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 14-18 வசனங்களும் இப்படியாக நமக்கு சொல்லுகிறது. ஆகினாலே தேவனுடைய சித்தம் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே என்று இந்த வேதவசனம் சொல்லுகிற பிரகாரமாக நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற அந்த சித்தத்துக்கு நம்மை நாமே விட்டு கொடுக்க வேண்டியது, நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் என்பது எவ்வளோ ஒரு முக்கியம் என்பதை தேவன் உணர்ந்தபடியினாலே அவர் அதையே சித்தமாக கொண்டிருக்கிறார். பரிசுத்தம் இல்லாமல் பிதாவை தரிசிக்க ஒருவராலும் கூடாது. பரிசுத்தம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் வாழவே முடியாது. ஆகினால்தான் தேவன் அதை சித்தமாக கொண்டிருக்கிறார் என்று இங்கே பார்க்க. நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம் முதலாவது ஊழியம் செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணத்திற்கு நான் தடை அல்ல. ஆயினும் அதை காட்டிலும் மிகவும் விசேஷமானது, முக்கியமானது நாம் நம்மை நாமே ஆளக்கூடியவர்களாக, பரிசுத்தமுள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். பின்பு நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் விரும்புகிறதான அந்த சித்தத்துக்கு நம்மை விட்டு கொடுக்கும்போது மற்ற எல்லா காரியங்களும் அது தானாக வந்து சேரும். ஆகினாலே தேவனுடைய சித்தத்துக்கு நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். தேவனுடைய சித்தத்திலே பிரதானமானது, மிக மிக அவசியமானது, முக்கியமானது பரிசுத்தம் என்று இங்கே பார்க்கிறோம். ஆகினாலே தேவனுடைய சித்தத்தில் இருக்கக்கூடியதான அந்த பரிசுத்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலேயும் நாம் கடைபிடிப்போம். பரிசுத்தமாய் வாழ நாம் முயற்சி செய்வோம். பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவனுக்கு பிரியமாய் நாம் காணப்படுவோம். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்ற வசனத்தின்படியாக நாம் இன்னும் அதிகமாக பரிசுத்தமாகத்தக்கதாக நம்மில் இருக்குதான குறைவையெல்லாம் கர்த்தர் மாற்றி போட்டு ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து தேவனிடத்தில் நாம் அர்ப்பணிக்கும் பொழுது, விட்டு கொடுக்கும்போது அவர் பரிசுத்தமுள்ளவராக நம்மை மாற்றுகிறார். வசனம் சொல்கிற பிரகாரமாக அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல் நாமும் பரிசுத்தராக இருக்க வேண்டியது தேவனுடைய விருப்பமாகவும் காணப்படுகிறது. ஆகையினாலே நீங்கள் தேவனுடைய சித்தத்துக்கு தங்களை விட்டு கொடுத்து அர்ப்பணித்து நாம் காணப்படுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் பாக்கியவான்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுவோம். அந்த குமாரன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு கூட நாம் செயல்படுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக, பெரிய காரியங்களை செய்வாராக. இயேசு நாமத்திலே நாம் அவரோடு கூட இணைந்து வேண்டிக் கொள்வோம். ஆமீன். God bless you.